Hi hello welcome to Mathematical three sixty. இந்த வீடியோ நம்ம பார்க்குற சப்ஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா மேல்நிலை முதலாம் ஆண்டு ப்ளஸ் ஒன் கணிதவியல் இந்த சப்ஜெக்ட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் நான் பார்க்குற சாப்டர் வந்து பார்த்தீங்கன்னா அத்தியாயம் ஆறு இருபரிமாண பகுமுறை வடிவியல். இந்த சாப்டர் தான் நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்கோம். நீங்கள் நம்ம பார்க்குற டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா நேர்கோடுகளின் தொகுப்பு, ஃபேமிலி ஆஃப் லைன்ஸ். ஸோ இந்த டாப்பிக்கை பற்றி இந்த இடத்த இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். நேர்கோடுகளின் தொகுப்பு, family of lines. So first நேர்கோடு நேர்கோடுகளின் தொகுப்புன்னா என்னென்னு பார்க்கலாம். ஒரு குறிப்பிட்ட நிபந்தனை நிறைவு செய்யும் அல்லது பின்பற்றும் எல்லா நேர்கோடுகளும் ஒரு நேர்கோட்டின் தொகுப்பு எனப்படும். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு நேர்கோடு ஒரு குறிப்பிட்ட நிபந்தனை, அதாவது ஏதாச்சும் ஒரு கண்டிஷனையும் இல்லை ஏதோ ஒன்றையும் ஃபாலோ பண்ணுச்சுன்னா அந்த கோடுகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நேர்கோட்டின் தொகுப்புன்னு சொல்கிறாங்க. ஸோ அதாவது ஒரு லைன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிபந்தனை இல்லாட்டி ஏதோ சொன்ன ஃபாலோ பண்ணி இருக்கிற எல்லா நேர்கோடுகளும் வந்து பார்த்தீங்கன்னா நேர்கோட்டின் தொகுப்புன்னு சொல்கிறாங்க. கீழே கொடுக்கப்பட்டுள்ள எடுத்துக்காட்டுகள் மூலம் சில கோடுகளின் தொகுப்பை காணலாம். ஸோ எக்ஸ் ஒய் ஆக்சிஸில் போட்டிருக்க லைன், எக்ஸ் ஒய் ஆக்சிஸில் போட்டிருக்கிற கிராஃபில் போடுற லைன்ஸ் தான் இது. அதாவது ஃபர்ஸ்ட் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா ஒய் ஈக்குவல் டு எம்எக்ஸ்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸோட வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ ஒன் டூ அப்படின்னு சப்போர்ட் பண்ணீங்கன்னா ஒய்யோட வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ ஒன் டூ அப்படின்னு மாறும். ஓகேவா? அப்படி போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து எம் வந்து ஒன்னு கன்சிடர் பண்ணீங்கன்னா, அதாவது எம்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சாய்வு ஒன்றுன்னு கன்சிடர் பண்ணீங்கன்னா நான் சொன்ன மாதிரி இந்த லைன் ஃபார்ம் ஆகும். அதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எம்ங்கிற வேல்யூஸை பொறுத்து மற்ற எல்லா லைனுமே ஸ்லோப் வந்து சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். அதாவது சாய்வை பொறுத்து மற்ற எல்லா தொகுப்பும் இந்த மாதிரி ஃபார்ம் ஆகும். ஸோ இது ஃபர்ஸ்ட் எக்ஸாம்பிள் தொகுப்புக்கு. செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா y equal to k. Y equal to கேனா ஒய் இடத்துல வந்து நம்ம ஒன்று சப்ஸ்டிட் பண்ணோம்னா அதாவது இந்த பாயிண்ட் இந்த இடத்துல வரும், ஒய் ஈக்குவல் டு ஒன்று எக்ஸ் ஈக்குவல் ஜீரோ இந்த இடத்துல வரும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸோட வேல்யூ சேஞ்ச் ஆக சேஞ்ச் ஆக ஒய்யோட வேல்யூ எல்லாம் ஒன்றுனே வந்துட்டு கான்ஸ்டன்ட்டாக வந்துட்டே இருக்கும்போது அப்போ என்ன ஆகும், இந்த லைன் ஃபுல் இப்படி தான் ஃபார்ம் ஆகும். ஸோ அப்போ ஒய் ஈக்குவல் டு டூ நைங்க, ஒய் ஈக்குவல் த்ரீ நைங்க, ஒய் ஈக்குவல் டு ஃபோர் நைங்க. அதே மாதிரி எக்ஸ் ஈக்குவல் டு ஹெச்ங்கிற இடத்துலையும் எக்ஸோட வேல்யூ ஒன்றுனா இந்த இடத்துல வரும், ஒய்யோட வேல்யூ ஜீரோனா. அதே மாதிரி ஒய்யோட வேல்யூ ஒன்றுனா அப்படியே போயிட்டே இருக்கும். ஸோ அப்புறம் எக்ஸோட வேல்யூ கான்ஸ்டன்டாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி எக்ஸ் ஒன்று X two X three X four அப்படிங்கிற லைன் நமக்கு ஃபார்ம் ஆகும். ஸோ இதே எக்ஸ் ஆக்சிஸை பொறுத்து நல்லா இருக்கிற ஒரு தொகுப்பு.
இங்கு எம், கே மற்றும் ஹெச் என்பது மாறத்தக்க மாறிலிகள். அதாவது இங்கே எம்ங்கிற சாய்வும் கே ஹெச் இந்த ரெண்டும் வந்து வந்து பார்த்தீங்கன்னா மாறத்தக்க மாறிலிகள். அதாவது டிபெண்ட்ஸ் அப்பான் அது சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும் இந்த மூணு வேல்யூஸுங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒய் ஈக்குவல் டு கேங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பேரலா எக்ஸ் ஆக்சிஸ்க்கு ஈக்குவலாக இருக்கும் லைன்ஸ். அதே மாதிரி எக்ஸ் ஈக்குவல் டு ஹெச் வந்து பார்த்தீங்கன்னா ஒய் ஆக்சிஸ்க்கு வெர்டிகலாக இருக்கும். முன்னாடியே பார்த்த டாபிக் மாதிரி இது வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ் ஒய்யோட ஆக்சிஸ் வந்து டிபெண்ட் ஆகிருக்கும். X plus B Y plus C equal to zero என்ற நேர்கோட்டின் பொதுவடி சமன்பாட்டில், அதாவது நேர்கோட்டு பொதுவடி சமன்பாடு நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம், X plus B Y plus C equal to zero. So அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏ பி சி மற்றும் சினா மூன்று மாறத்தக்க மாறிலியாக இருப்பதாக தோன்றுகிறது. அதாவது நேர்கோட்டின் பொதுவடின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி நம்ம ஒரு டாபிக் பார்த்துருக்கோம். அந்த டிகான் டிஸ்கஷன் கொடுத்துருக்கேன். அதை பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த ஈக்குவேஷன் எப்படி வந்துச்சு, இது எப்படி மாறிலிகள்னு சொல்றாங்க. ஸோ இதை பார்க்கும்போது நமக்கு இந்த மூணு மாறத்தக்க மாறிலியாக இருக்கிறதா தோணுது. ஆனால் உண்மை அது இல்லை. உண்மை அது இல்லை மீன்ஸ் சமன்பாட்டை பியால் வகுக்க, அதாவது இந்த ஈக்குவேஷனை பியால் வகுக்க சொல்லலாம், அல்லது ஏ பி இல்லாட்டி ஏ இதில் தான் சொன்னேன். அதாவது இவற்றில் எது பூஜ்ஜியமற்றதாக உள்ளதோ அதை எடுத்துக்கொள்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா சில ஈக்குவேஷன் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸோட கோஎஃபிஷியன்ட் இல்லாமல் இருக்கும், அதான் ஒய்யோட கோஎஃபிஷியன்ட் இருக்கும். அதை டிபெண்ட் பண்ணி ஏ பிங்கிறது நம்மளா சூஸ் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த ஈக்குவேஷன் நம்ம பியால் வகுக்கிறோம். ஸோ அப்போ வகுக்கும் போது என்ன ஆகும், A dot by B into X plus இங்கே பிபி கேன்சல் ஆனாலும் ஒய், அதே மாதிரி C dot by B equal to zero. இந்த ஈக்குவேஷனை நம்ம அப்படி எப்படி எழுதுறோம், எதனா A X plus B Y plus C capital C equal to zero எழுதலாம். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கேபிட்டல் ஏங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா equal to A dot by B, capital சிங்க வந்து பார்த்தீங்கன்னா சி டாட் பை பி. அதாவது எப்படியே சிம்பிளிஃபை பண்ணி இங்கே எழுதிருக்கோம். மேலே கண்ட சமன்பாட்டை சாய்வு மற்றும் எடுத்துண்டு வடிவில் எழுத இயலும். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த ஈக்குவேஷனை பார்த்தீங்கன்னா சாய்வு மற்றும் எடுத்துண்டு வடிவம் அந்த டாப்பிக்கை நம்ம பார்த்துருக்கோம். அந்த ஈக்குவேஷன் டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன். Y equal to M X plus சின்னு தான் சாய்வு எடுத்துண்டு வடிவம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா எம்எக்ஸ்ங்கிற இடத்துல ஏஎக்ஸ் இருக்கு, சிங்கிற இடத்துல கான்ஸ்டன்ட் வேல்யூ இருக்கு, ஒய்ங்கிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒய் இருக்கு. ஸோ அதை டிபெண்ட் பண்ணி தான் அது ஒரு சாய்வு எடுத்துண்டு வடிவத்தை ஃபார்ம் ஆகும்னு சொல்றாங்க. இதுலேருந்து நேர்கோட்டின் சமன்பாடு இரண்டு மாறத்தக்க மாறிலிகளை கொண்டிருக்கும் எனவும். ஸோ இந்த ஈக்குவேஷன் பார்க்கும்போது ஏசின்னு ரெண்டு மாறத்தக்க மாறிலிகள் தான் இருக்கு. அந்த மாறத்தக்க மாறிலியின் எண்ணிக்கையை மேலும் குறைக்க இயலாது. ஸோ இப்போ இந்த ஈக்குவேஷன் மூணு மாறத்தக்க மாறிலி இருக்குன்னு சொன்னோமா ஜென்ரல் ஃபார்ம்ல, அதே சிம்பிளிஃபை பண்ணும்போது ஏசின்னு சொல்லி ரெண்டா கன்வெர்ட் பண்ணுவோம். இதுக்கு மேலே ஒரு லைனோட ஈக்குவேஷனை ரெண்டு மாறத்தக்க மாறிலியை விட கம்மியாக நம்ம பண்ண முடியாது. அதுதான் வந்து இதில் எக்ஸ்பிளைன் பண்றாங்க. ஆகையால் எல்லா நேர்கோடுகளும் இரண்டு மாறத்தக்க மாறிலி கொண்டிருக்கும். ஸோ ஒரு லைன் எடுத்துட்டீங்கன்னா அதில் மினிமம் ரெண்டு மாறத்தக்க மாறிலி, அதாவது மாறிலியில் இருக்கும். இதன் விளைவாக ஒரு நேர்கோட்டின் சமன்பாட்டை தீர்மானிக்க இரண்டு நிபந்தனைகள் தேவைப்படுகிறது. ஸோ அதாவது மாறிலினாவே அந்த வேல்யூஸ் மாறாது, அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மாறத்தக்க மாறிலின்னு சொல்லியிருக்கு. ஸோ அதை வந்து பேஸ் பண்ணி தான் அந்த நேர்கோட்டோட தீர்மானி கண்டுபிடிக்கிறதுக்கு சில நிபந்தனைகள் இருக்கு. அதை நெக்ஸ்ட் லைன்ல பார்க்கலாம்.
நேர்கோட்டின் சமன்பாட்டின் ஒரு நிபந்தனை பிரதியிடும் போது இரண்டு மாறத்தக்க மாறிலிகளுக்கு இடையே ஒரு தொடர்பு கிடைக்கும். அதாவது ஒரு நேர்கோட்டு சமன்பாட்டில் ப்ரீவியஸ் ஸ்லைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிபந்தனை பிரதிட்டோம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா டிவைட் பை பி போட்டு ரெண்டு கான்ஸ்டன்ட்டாக இரண்டு மாறத்தக்க மாறிலியாக ஒரு தொடர்பு எடுத்துருந்தோம். இப்பொழுது இப்போது ஒரு மாறத்தக்க மாறிலி மற்ற மாறத்தக்க மாறிலியை தீர்மானிக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா ஏசின்னு ரெண்டு இருந்துச்சு பார்த்தீங்களா, இந்த ஏ வந்து பார்த்தீங்கன்னா இதோட வேல்யூவோ இல்லை இந்த சி வந்து பார்த்தீங்கன்னா இதோட வேல்யூவோ டிசைட் பண்ணுது. எனவே ஒரு நிபந்தனை நிறைவு செய்யும் கோடுகள் ஒரு மாறத்தக்க மாறிலியை பெற்றிருக்கும். ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிபந்தனை நிறைவு செய்யும் கோடுகள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாறத்தக்க மாறிலி, அதாவது ஏ இல்லாட்டி சி ஏதாச்சும் ஒரு மாறத்தக்க மாறிலியை மட்டும் தான் வச்சிருக்கோம். அந்த மாதிரி இருக்கிற அத்தகைய கோடுகளின் தொகுப்பு ஒற்றை துணை நேர்கோடுகளின் தொகுப்பு one parameter family of lines எனப்படும். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிபந்தனை நிறைவு செய்யும் கோடுகள் ஒரு மாறத்தக்க மாறிலி, அதாவது ஒரு நிபந்தனை ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா ஏஎக்ஸ் பிளஸ் பிஒய்க்கு பதிலாக டேரக்டாக சி ஈக்குவல் டு ஜீரோ அப்படி கொடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது இங்கே எக்ஸை மட்டும் தான் டிபெண்ட் பண்ணியிருக்கு. ஸோ அப்போ நிபந்தனையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு மாறத்தக்க மாறிலி ஏங்கிறது மட்டும்தான் இருக்கு. ஸோ அந்த மாதிரி இருக்கிற தொகுப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஒற்றை துணைகள் நேர்கோடின் தொகுப்புன்னு சொல்றாங்க. One parameter family of lines சொல்றாங்க. மேலும் அந்த தெரியாத மாறத்தக்க மாறிலியானது, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இந்த ஏ தெரியாத வேல்யூஸ் இருக்கு பார்த்தீங்களா, அந்த வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா துணையலகு, அதாவது பெராமீட்டர்னு சொல்லி சொல்றாங்க. இந்த தெரியாத ஒரே ஒரு வேல்யூஸ் வந்து துணையலகு, அதாவது பெராமீட்டர்னு அப்படிங்கிற மென்ஷன் பண்றாங்க. ஃபியூச்சர்ல ஒரு வீடியோல பார்க்கும்போது இன்னும் உங்களுக்கு இந்த டாபிக்ஸ் என்ன சொல்லி இந்த இடத்த பார்க்கலாம். Y equal to M X plus B என்ற சமன்பாட்டை பயன்படுத்தி நேர்கோட்டின் தொகுப்பு மூன்று வகையில் நாம் இங்கு விவாதிக்கலாம். அதாவது புள்ளி சாய்வு வடிவம் தான் இது. ஸோ அதில் எந்த ஒரு ஈக்குவேஷனை வச்சுட்டு அந்த நேர்கோட்டோட தொகுப்பு இருக்குது பார்த்தீங்களா, அதை மூன்று வகைகளாக பிரிக்கலாம்னு சொல்கிறாங்க. முதல் இரண்டு வகைகள் ஒற்றை துணையலகு தொகுப்புகளாகும். அதாவது நம்ம ஃபர்ஸ்ட் சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒற்றை துணையலகு தொகுப்புகள் முதல் ரெண்டு வகைகள் இதில் வர்றது. அது வந்து பார்த்தீங்கன்னா எம் என்பது மாறத்தக்க மாறிலி மற்றும் பி என்பது ஒரு நிலையான மாறிலி. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த ஈக்குவேஷனில் பிங்கிறது வந்து கான்ஸ்டன்டாக இருக்கும், இந்த எம்ங்கிறது வேல்யூஸ் மட்டும் சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒன், அதாவது முதல் ரெண்டு வகையில் வர துணையலகு தொகுப்பு, ஒன் ஃபேமிலி பேராமீட்டர், ஒற்றை துணையலகு தொகுப்பு ஒரு லைனை ஃபார்ம் பண்ணும். செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா பி என்பது ஒரு மாறத்தக்க மாறிலி, அதாவது இங்கே பியோட வேல்யூஸ் வந்து மாறிட்டே இருக்கும், ஆனால் எம்மோட வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா கான்ஸ்டன்டாக இருக்கும், அதாவது நிலையான மாறிலியாக இருக்கும். இந்த மாதிரி இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒற்றை துணையலகு தொகுப்புகள் ஆகும். ஸோ இது ஒற்றை துணையலகு தொகுப்புகள்னு சொல்றாங்க. இந்த ஃபர்ஸ்ட் ரெண்டு டைப் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் பேராமீட்டர் ஃபேமிலி ஆஃப் லைன்ஸ்னு சொல்றாங்க. செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாவது வகை இரண்டு துணையலகுகள் கொண்ட தொகுப்புகள் ஆகும். அதாவது two parameter family of lines. First ஒற்றை துணையலகு தொகுப்புகள், செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா டூ பேராமீட்டர் ஃபேமிலி ஆஃப் லைன்ஸ்னா இரட்டை, அதாவது இரண்டு துணையலகுகள் கொண்ட தொகுப்புகள் ஆகும். ஸோ அதோட இது வந்து பார்த்தீங்கன்னா எம் மற்றும் பி இவ்விரண்டும் மாறத்தக்க மாறிலிகள். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒய் கூட எம்எக்ஸ் பிளஸ் பியில் பியும் மாறும் எம்மும் மாறும். ஸோ இந்த ரெண்டு வேல்யூஸுமே சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இரட்டை இரண்டு துணைகள் கொண்ட தொகுப்புகள் ஆகும். ஸோ இது வந்து ஃபியூச்சரில் நீங்கள் ப்ராப்ளம்ஸாக பார்க்கும்போது இன்னும் உங்களுக்கு பெட்டராக புரியும். ஸோ எப்படி இதை வந்து பார்த்தீங்கன்னா ஒற்றை துணைநிலை தொகுப்புன்னு சொல்கிறாங்க, இதை வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு துணைகள் கொண்ட தொகுப்புன்னு சொல்கிறாங்க. ஏன்னா இப்போ இதில் இது ஒரு வேல்யூ கான்ஸ்டன்ட் இருந்துச்சுன்னா அந்த லைன் ஃபார்மேஷன் நான் ஃபர்ஸ்ட் ஸ்லைடில் பார்த்தீங்களா இந்த மாதிரி தொகுப்புலாம் ஃபார்ம் ஆகும் ஈஸியாக இந்த மாதிரி ஃபார்ம் ஆகும். அதே மாதிரி எக்ஸ் ஆக்சிஸ் ஒய் ஆக்சிஸ் பேரல இந்த மாதிரி லைன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபார்ம் ஆகும். ஆனால் இந்த ஃபர்ஸ்ட் ரெண்டும் நான் சொன்ன மாதிரி அந்த அந்த மாதிரி லைனே ஃபார்ம் ஆகும். ஆனால் இந்த தேர்ட் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது ஸ்லோப்பும் சேஞ்ச் ஆகுது, அதாவது எம் சாய்வு சேஞ்ச் ஆகுது, பியும் சேஞ்ச் ஆகுது. அப்படி இருக்கும்போது அந்த லைன் வந்து எப்படியோ ஒரு டைரக்ஷனில் இப்படி ஒரு டைரக்ஷன்லேயும் தொகுப்புலாம் ஃபார்ம் ஆகலாம், எப்படியோ ஒரு டைரக்ஷனில் தொகுப்புலாம் ஃபார்ம் ஆகலாம். நெக்ஸ்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒற்றை துணை அலகு தொகுப்புகள்னா என்னன்னு சொல்லிட்டு இன்டெப்த்தாக பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.